Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக இந்த பிள்ளையான் சம்பந்தமான விஷயம் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அடிக்கடி இந்த பிள்ளையானுடைய விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் வரதை நீங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பிள்ளையானுடைய சகாக்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அந்த செய்தி வந்து ஒரு பெரிய பரபரப்பான செய்தியாக மாறி அதற்கு பிறகு ஒரு பிள்ளையான இப்படி ஒரு நெருக்கமான கட்டத்தில் வச்சிருக்கிறோம், பிள்ளையானுக்கு நிறைய இறுக்கங்கள் இருக்கின்றது என்கின்ற விதத்தில் பேசப்படும். ஆகவே இந்த விடயங்கள் ஒரு கட்டத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் பிள்ளையான கொஞ்சம் தகர்வாக விட்டுட்டார்களோ, கொஞ்சம் தகர்த்து கொஞ்சம் தளர்வாக விட்டுட்டார்களோ என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதாவது இந்த பிள்ளையானுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற தளர்வு அவருடைய விசாரணையை பாதிக்குமா என்கின்ற அடுத்த இன்னொரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு ஊடகத்தில் வெளிவந்த செய்தியில் வந்து பிள்ளையான் உடைய சில கடிதங்கள் வெளிவந்திருக்கின்றன மட்டக்களப்பில் என்கிற செய்தி வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த மட்டக்களப்பு முதல்வருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாராகவும் அதில் பிள்ளையானுடைய நாமம் போடப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மட்டக்களப்பில் முனைக்காடு என்கின்ற ஒரு இடத்துல ராதாகிருஷ்ணா விளையாட்டு கழகம் ஒன்றுக்கு வழங்கிய ஒரு பாராட்டு செய்தியும் பிள்ளையானுடைய கடிதத்தில் வந்திருக்கின்றது என்கின்ற கேள்விகள் இருந்திருக்கிறது. அல்லது பிள்ளையான் இல்லா நேரங்களோடு அவர் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த லெட்டர் ஹெட்டையோ அல்லது ஏதோ ஒரு கடிதங்களையோ பயன்படுத்துகிறார்களோ என்கின்ற விடயப்பொருளாக பேசப்பட்டிருந்தாலும் கூட எப்படி அப்படி கடிதங்கள் அனுப்ப முடியும் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. அப்போ பிள்ளையான் தான் இதை அனுப்பியிருந்தால் ஆக சிறையில் இருக்கும் ஒருவர் எப்படி இந்த கடிதங்களை அனுப்ப முடியும்? ஒருவேளை இந்த சகாக்களை காட்டி கொடுத்ததன் காரணமாக பிள்ளையானுக்கு இந்த தளர்வு வந்து வழங்கப்பட்டிருக்கிறதோ என்கின்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. எவ்வாறு இருந்தாலும் கூட ஒரு இவ்வளவு குற்றச்சாட்டுக்களை தலைமையில் வச்சிருக்கிற ஒரு ஆளுக்கு இப்படி தளர்வு வழங்குறது உண்மையிலேயே அந்த விசாரணையை பாதிக்குமோ என்கின்ற கேள்வியும் எழுகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையான் தொடர்பான விடயங்கள், உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான விஷயங்கள் பற்றி பேசுகின்ற பொழுது இங்கே இருக்கிற ஒரு பிரதியமைச்சர் மேலேயும் ஆளுங்கட்சியினுடைய பிரதியமைச்சர் மேலேயும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அதற்கு நலிந்த ஏச போன்ற பலர் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்ற இதே நேரத்தில் நலிந்த ஏச மீண்டும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் சஜித் தரப்புக்கு. சஜித் தரப்பு தான் இந்த பிரேரணையை கொண்டு வந்திருந்தார்கள், நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு வந்து அதில் பலரும் கையொப்பமிட்டார்கள். அதில் அர்ச்சுனா ராமநாதன் என்று தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்திருந்தார்கள். ஆகவே இந்த கையொப்பமிட்ட பிறகு இந்த பிரேரணை கொடுக்கப்பட்ட பிறகு இதற்கான சரளமான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. அந்த வகையில் நலிந்த ஜெயஸ் அவர்கள் நீங்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்றுங்கிற பொழுது மூன்றாம் தரப்பாக இருந்திருந்தீர்கள், சில கேள்விகளை கேட்டிருக்க வேண்டிய பொறுப்புகள் உங்கள்கிட்ட இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் மத்தும பண்டார், நீங்கள் எங்களுடைய பிரதி அமைச்சர் மேலே குற்றம் சாட்டுகிறீர்கள், நாங்கள் ரஞ்சித் மத்தும பண்டார மேலே குற்றம் சாட்டுகிறோம். இன்னும் பல விசாரணைகள் சரியான முறையில் நடைபெற்றால் உங்களுடைய கட்சியிலிருந்து கூட அல்லது உங்களுடைய தரப்பிலிருந்து கூட பலர் வெளியில் வருவார்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயத்தில். ஆகவே இது தொடர்பான நீண்ட விசாரணை நடத்தப்படுகின்ற பட்சத்தில் சஜித் தரப்பும் உள்ள போகலாம் என்கின்ற விடயமும் இப்போ பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. என்றால் சாதாரணமாக இருந்த இடத்துல வந்து அவர்கள் திடீரென இந்த ஆளுங்கட்சி மேலேயும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்குரிய பழியை அல்லது ஏதோ ஒரு வகையில் அந்த பிரேரணையை கொண்டு வந்தது, நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்தது தான் இப்போ அவர்களை ஒரு என்ன சொல்ற ஒரு கோப நிலைக்கு தள்ளி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோப நிலை வந்து அடுத்த கட்டமாக பார்க்கின்ற பொழுது எதற்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்யணும், பிரச்சனை இல்லாட்டிக்கு சாதாரண விசாரணைகள் மூலம் போகலாமே என்கின்ற அடுத்த கேள்வியும் எழுகின்றது. அவை தொடர்ந்துமே இந்த ஆட்சியாளர்கள் மேலே விமர்சனம் முன்வைக்கப்படுகிறதும் அது சம்பந்தமாக அவர்கள் பதில் சொல்வதுமாகவே மாறி மாறி நடந்து கொண்டிருக்கின்றது. சில பதில்கள் வந்து முன்னைய ஆட்சியாளர்களை குற்றம் சாட்டி அந்த பதில்கள் அமைகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக பொருளாதார சம்பந்தமான பிரச்சனை என்றால் உடனடியாக முன்னைய ஆட்சியாளர் குற்றம் சாட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருந்தது. அதற்கு உடனடியாக முன்னைய சபாநாயகர், இதற்கு முன்னர் இருந்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்துக்கு முதல் இருந்த சபாநாயகர் பதவி விலகி இருந்தார். இப்படி ஏதோ ஒரு வகையில் வந்த விமர்சனங்களை கடக்கிறதுலேயே இந்த அரசாங்கம் தன்னுடைய காலத்தை ஓட்டி விடுமோ என்கின்ற இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயம் இந்த மஹிந்த ராஜபக்ச சம்பந்தமான விஷயம். அதில் ஒரு ஒரு இன்னொரு ஒரு ஒரு கைதொன்று அண்மையில் இடம்பெற்றிருந்தது சசீந்திர ராஜபக்ச, அவருடைய சகோதரனுடைய மகன். இந்த சசீந்திர ராஜபக்சனுடைய கைதை தொடர்ந்து அவருடைய விளக்கமறியல் 26ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கின்றது என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. குறிப்பாக 6ஆம் தேதி, கடந்த 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டிருக்கிறது வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் தான். ஆகவே அந்த ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தமான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்வதன் காரணத்தினால இந்த விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற தகவலும் வெளிவந்திருக்கின்றது. சரி, இது ஒரு வகையில் இருக்கு. இந்த ராஜபக்ச சம்பந்தமான கைதுகள் இடம்பெறுகின்றது என்றது ஒரு பக்கம் இருக்க, இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகளை குறைத்தது என்ற பிரதான காரணம் வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய வீட்டிலிருந்து மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றுவதுதான் என்று பலராலும் பேசப்பட்டது. குறிப்பாக அது மஹிந்த ராஜபக்ச மேலே மட்டும் வைக்கப்பட்ட சிறப்புரிமையை தகர்த்துவது சம்பந்தமான விடயம் அல்ல. அது முன்னாள் ஜனாதிபதிகள், அதில் ரணில் விக்ரமசிங்கே வருவார், மைத்ரிபால சிறிசேன வருவார், சந்திரிகா வருவார், மற்றும் மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச. அப்போ இதே கோட்டபாய ராஜபக்சவினுடைய அல்லது மஹிந்த ராஜபக்சவினுடைய அடியினர் இந்த வெறுமனே ராஜபக்சக்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அவதூறாக மடைமாற்றம் செய்கின்ற ஒரு விடயத்தை அண்மை காலமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இந்த முன்னைய காலகட்டங்களில் இந்த வீட்டை விட்டு அவர் எழும்போணும் என்று சொல்லுகின்ற பொழுது இவர் முன்னே வேறு ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் எழும்ப சொல்றது வேறு விஷயம், மஹிந்த ராஜபக்ச வீட்டை விட்டு போக சொல்றது வந்து உண்மையிலேயே அது ஒரு தவறான விடயம் என்று அவருக்கு நிறைய போர் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை ஒரு முட்டுக்கட்டையாக அல்லது இதை முட்டு கொடுக்குற ஒரு விடயமாக பயன்படுத்தி இருந்தார்கள் ராஜபக்ச அணியினர். குறிப்பாக நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம் போன்றவர்கள்ட்ட இருந்து இந்த விமர்சனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மஹிந்த கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தார். அதே மாதிரி கோட்டபாய ராஜபக்சவும் கொஞ்சம் அரசியலில் இப்போ இருந்து கொஞ்சம் விலகின சூழ்நிலை காணப்படுறபடியே கொஞ்சம் அமைதி போக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது கோட்டபாய ராஜபக்சவில். அல்லது கோட்டபாய ராஜபக்சவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில ஒரு உட்கட்சி சண்டையில் இருக்குதோ என்ற ஒரு கேள்வியும் அண்மையில் எழுந்திருந்தது. அது வேறு விஷயம். இப்போ இந்த விடயத்துக்கு வந்தால், இப்போ இந்த வீட்டில் விட்டு எழும்ப சொன்னதுல இருந்தே ஒரு பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இப்போ அண்மையில் இந்த சிறப்புரிமை நீக்கப்பட்டால் அடுத்த கட்டம் மஹிந்தனுடைய வீட்டில் தான் கை வைப்பார்கள், மஹிந்த எழும்போணும். அது மட்டுமில்லாமல் நாமல் ராஜபக்ச ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், இது சரியான சட்டபூர்வமாக்கப்படும் என்றால் உடனடியாக வீட்டிலிருந்து எழும்போம் என்று சொல்லியிருந்தார். ஆக இப்படியான காலகட்டங்களில் மஹிந்தனுடைய வீடு சம்பந்தமான விஷயம் போய்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில அடுத்ததாக இந்த மஹிந்த ராஜபக்சவை நலம் விசாரிக்க ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்றே வந்திருக்கின்றது. அரசியல் தரப்பிலிருந்து பலர் வந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பிக்குமார்கள் பலர் இந்த விஜயராம வீட்டை சூழ்ந்து வந்து அவருடைய நலம் விசாரித்து போகிறார்கள். பெண்கள் சில பேர் எங்களுடைய தேசிய வீரனுக்கு இப்படி நடந்து விட்டது என்ற பொருளை அழுது குளர்றதையும் அந்த அண்மை சூழலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது என்கின்ற தகவல் வெளியில் வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மீண்டுமே ஒரு தேசிய வீரனாக எப்போ 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் இந்த யுத்தம் முடிஞ்ச அப்புறம் இந்த இடைவெளியில் என்னென்ன நடந்ததோ அந்த விஷயமெல்லாம் மீண்டுமே இவர்களுக்கு நடக்கிறது என்கின்ற ஒரு பிரச்சனை, ஒரு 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 அச்சம் ஒன்று இப்போ தமிழ் மக்கள் மத்தியிலையும் தமிழ் அரசியல்வாதிகள் மத்தியிலையும் எழுந்திருக்கின்றது. இது இப்படி பயன்படுத்தப்படுமாக இருந்தால், அதாவது இவர்களுடைய இந்த விடயம் வந்து ஒரு அனுதாப அலையாக பயன்படுத்தப்படுமாக இருந்தால், சில அரசியலில் கொஞ்சம் அரசியல் பற்றின புரிதல் இல்லாத மக்களுக்கு இவரை மீண்டுமே ஒரு சிறந்த தலைவராக போய் சேர்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆக அது இவர்களுடைய அடிவிழுந்த வாக்கு வங்கியே அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும். அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வர்றதுக்கு இன்னும் 5 வருடங்கள் இருந்தாலும் கூட இந்த மாகாண சபை தேர்தலில் இவர்களுடைய அடி வாங்கினவர்களை மீண்டுமே இந்த மாகாண சபை தேர்தலில் வாக்கு வங்கி அதிகரிக்க செய்யுமோ என்கின்ற அச்சம் இன்றும் பலருக்கு எழுந்திருக்கின்றது. இது வெறுமனே தமிழ் அரசியல்வாதிகள் அல்லது தமிழ் மக்கள் மத்தியில் மட்டுமே எழுந்த பயம் இல்லை. குறிப்பாக இவர்கள் ஓய்ந்து விட்டார்கள் என்று எண்ணி தங்களுடைய அரசியல் பலத்தை இப்போ நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்ற சிங்கள அரசியல் கட்சிகள்கிட்டையும் இந்த பயம் ஒன்று வந்திருக்கின்றது என்றால் சொல்ல வேண்டும். ஆகவே இது நிரந்தரமான பயமா அல்லது இது தற்காலிகமான பயமான்றதை பிறகுதான் பார்க்கணும். என்றால் அவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார சிக்கலில் நலிவுற்றிருந்த நாட்டை நலிவுற வைத்தவர்கள் என்கின்ற ஒரு விமர்சனத்தை பெற்ற ராஜபக்ச குடும்பத்தினரை மீண்டும் மக்கள் கொண்டு வருவார்கள் என்றும் எதிர்பார்க்க முடியாது. என்றால் அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய வாக்கு வங்கி அவர்களுக்கு அதிகரிக்குமான்றா இல்லை. என்று அவ்வளோ பெரிய எதிர்ப்பலைகள் கிளம்பி இந்த படித்த சமூகமே இந்த எதிர்ப்பலைகளை கிளப்பியிருந்தது, அல்லது அனுபவ ரீதியாக தங்களுடைய ஆளுமைகளை பெற்ற சமூகம் இந்த எதிர்ப்பலைகள் கிளப்பியிருந்தது. ஆகவே இப்படி நாட்டை கொண்டு வந்த ஒருவருக்கு மீண்டும் ஆதரவலை கிளம்புமா என்கின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பாதாள உலக குழுக்களும் இவர்களுடைய காலத்தில் அதிகரித்த என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட கெகலபத்ர ஹமே என்கின்ற ஒரு முக்கியமான பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒருவருக்கு கீழே இந்த முன்னாள் இராணுவத்தினர் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதுலேயும் குறிப்பாக 18 இராணுவ படை வீரர்கள் என்றதை விட கொமாண்டர்களும் அதிகமாக சேருகின்றார்கள், தப்பியோடியவர்கள் அதிகமாக சேருகின்றார்கள் என்ற விமர்சனமும் ஒரு விசாரணையும் அண்மையில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் வச்சு இந்த விசாரணைகளில் குறிப்பிட்ட இராணுவ தளபதிகள் அல்லது இராணுவ கொமாண்டர்களை கொண்டு வந்து விசாரணை செஞ்ச இடத்துல இந்த விஷயம் படியாக இருக்கிறது. ஆகவே இந்த அனுர அரசாங்கம் முன்வைத்த ஒரு விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாள உலக கும்பல்களில் போலீஸ் இராணுவத்தினருக்கு தலையீடு இருக்கின்றது அல்லது அங்கு அவர்கள் வேலை செய்கின்றார்கள் அல்லது அவர்களுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார்கள் என்ற விமர்சனம் முன்படப்படுகிறது. குறிப்பாக தப்பியோடிய இராணுவத்தை விட்டு தப்பியோடிய இராணுவ வீரர்கள் வந்து இங்கே சேர்ந்து விட்டார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த விமர்சனம் வந்து இப்போ பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. இனி வருங்காலங்களில் அண்மையில் கூட இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது புலிகளுடைய ஆயுதங்களை வந்து அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று போலீஸ் மா அதிபர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் படை வீரர்களுடைய ஆயுதங்களை வந்து யார் பாதாள உலகக்குழுக்கள் பயன்படுத்துகின்றார்கள், இங்கு நடந்த கொலைகளுக்கு அது பிரதான காரணமாக இருந்தது என்று புதிய போலீஸ் மா அதிபர் சொல்லியிருந்தார். அதுக்கு அடுத்த கட்ட விசாரணைகளை இப்படித்தான் மேற்கொள்கின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த இராணுவ வீரர்களும் இந்த பாதாள முன்னை நாள் இராணுவ வீரர்கள் அல்லது தப்பியோடிய இராணுவ வீரர்களும் இந்த பாதாள உலக குழுக்களில் சேர்ந்துட்டார்களோ, அப்போ சேர்ந்தா நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் உண்மையிலே விடுதலை புலிகள் அமைப்பினர் மீளுருவாக்கம் செய்கின்றோம், விடுதலை புலிகள் அமைப்பினர் மீளுருவாக்கப்படுகின்றார்கள், அவருடைய பெயர்கள் அடிபடுகின்றது, மாவீரர் தினத்தில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று சொல்கின்றவர்கள் இப்போ இந்த விடயத்தில் என்ன பதில் சொல்ல போகின்றார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம், அமைச்சர் ஒருவர் சுமந்திரன் அவர்களை பார்த்து விமர்சனம் செய்திருக்கிறார் அல்லது எள்ளி நகையாடி இருக்கின்றார் என்றே சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட சுமந்திரன் சம்பந்தமான விமர்சனம் மிகப்பெரிய அளவில் இந்த கர்த்தாலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் முன்வைக்கப்படுகின்றது. இது ஆளுந்தரப்பால் மட்டும் முன்வைக்கப்படுகின்றதா என்றால் இல்லை, தமிழ் தரப்புகளாலே முன்வைக்கப்படுகின்றது. இப்போ ஆளும் தரப்பால் முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனத்தையோ அல்லது தென்னிலங்கை கட்சிகளாலோ முன்வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனத்தை நாங்கள் எப்படி பார்க்கணும் என்றால், அந்த அளவுக்கு சுமந்திரனுடைய கருத்தால் கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்றது இந்த இடத்துல.
ஏனென்றால் ஏற்கனவே இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் கட்சிகள் அடி வாங்கினதுக்கு பிரதானமான காரணம் அவர்களுடைய செயல்பாடுகள் என்று சொல்லியிருந்தார்கள். உதாரணமாக அன்றோனுடைய அலை பெருவாரியாக அடித்திருந்தது வடகிழக்கில். அப்போ இதற்கு விமர்சனம் வச்சது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது தமிழ் கட்சிகளை தான் இதற்கு மக்கள் விமர்சனமாக முன்வைத்திருந்தார்கள். அதே போல இந்த எள்ளி நடகையாடுவதன் மூலமாக தமிழ் மக்கள் இனவாத அரசியல்வாதிகளை நீக்கிவிட்டார்கள் என்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். இனவாத அரசியல்வாதிகள் என்று அவர் சொல்வது என்றால் சுமந்திரன் போன்ற அரசியல்வாதிகளை தான். அது மட்டும் இல்லாமல் பொத்தம் பொதுவாக இனவாத அரசியல்வாதிகள் என்று அவர் சொல்கின்ற பொழுது தமிழ் மக்கள் நீண்ட காலமாக என்ற அபிலாஷைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த சமஷ்டி அடிப்படையிலான சீர்திருத்தம் போன்ற பல விடயங்களையும் அதற்குள்ளேயே அவர் உள்ளடக்கி விட்டுட்டாரோ என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆக இப்படியாக இந்த தமிழ் மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்றது தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை நிராகரித்து விட்டார்களோ என்கின்ற விஷயத்தையும் அவர் அதுக்குள்ளே உள்ளடக்கின்றார். ஆகவே சுமந்திரன் செய்த இந்த ஒரு வேலை ஏதோ ஒரு வகையில் ஒரு பெரிய விடயத்தை இந்த விமர்சனத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது ஆளும் கட்சி மேல். ஆளும் கட்சி விமர்சனம் செய்கிறது வளமைதான். ஆனால் அவர்கள் ஒட்டுமொத்த இந்த கட்சியினரை விமர்சனம் செய்வது மட்டுமில்லாமல் சுமந்திரனை முன்வை கொண்டு கர்த்தாலை விமர்சனம் செய்கிறார். ஆகவே தமிழ் மக்கள் மத்தியிலே இனி கர்த்தால் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது கூட இந்த விமர்சனம் அடிக்கடி வந்து போகும் என்பதுதான் உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக அவர் மிகப்பெரிய போராட்டம் படிக்கும் என்றால் ஆனால் எல்லா வழியுமே புஷ்பானமாக போய்விட்டது என்ற விமர்சனமும் தொடர்ந்து அவர் மேலே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது மட்டுமில்லை, தொடர்ந்து தமிழ் தரப்பிலையும் அவர் மேலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு தரப்பினர் ஆதரவுகளையும் தெரிவிக்கின்றார்கள். இந்த கர்த்தால மக்கள் மேலே பழி போட்டு மக்கள் கொஞ்சம் கர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கல யாழ் மக்கள் என்று மக்கள் மேலே திசைதிருப்புன்ற ஒரு விடயம் இடம்பெறுகின்றது. ஆகவே இது தொடர்ந்தேயுமே ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான விடயமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது ஏற்கனவே அவர் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் பேசுகின்ற பொழுது தெல்லிப்பளை வைத்தியசாலையில் இருக்கிற புற்றுநோய் பிரிவில் இருக்கிற வைத்தியர் ஊழல் மோசடி செய்கின்றார், அவர் மக்களுடைய பணங்களை நன்கொடையாக தன்னுடைய சொந்த அக்கௌண்டில் வச்சிருக்கின்றார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதில் வைத்திய பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்களையும் உள்ளிணைத்து அவரும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற விடய பொருளில் ஒரு விமர்சனத்தை அல்ல கருத்தை சபையில் முன்வைத்திருந்தார். அந்த காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்து.